இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அமெரிக்காவிலிருந்து லட்சக்கணக்கில் கொத்து கொத்தாக வெளியேற்றப்படும் மக்கள். இந்திய நாட்டின் பிரதமர் அலைபேசி வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் ட்ரம்ப்புக்கு. இன்றைக்கும் வெளியேற்றப்பட தயார் நிலையில் இருக்கிறார்கள் இந்தியர்கள். பெருமளவில் தன்னுடைய சேட்டையை தொடங்கியிருக்கிறார் Trump. எதை நோக்கி என்றால் Colombia வை நோக்கி. என்ன நடக்கிறது என்பதை இந்த காணொலியில் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம், வாருங்கள். அமெரிக்காவில் இரண்டாவது முறையாக Trump பதவி ஏற்கிற செய்தி எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு எல்லா ஊடகமும், அது ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப், இன்ஸ்டா, ஏன் செய்தி ஊடகங்கள் உட்பட இன்றைக்கு எல்லோரும் கவனிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. காரணம், அமெரிக்கா வெளியிட்ட அறிவிக்கையின் படி கிட்டத்தட்ட ஒரு ஏழரை லட்சம் இந்தியர்கள் அமெரிக்காவில் விசா முடிந்து அல்லது விசா இல்லாமல் இல்லீகலாக, அதாவது சரியான தரவுகள் இல்லாமல் அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வெளியேற்றுவதற்கான வேலையை அடுத்த வரும் காலங்களில் தொடங்க இருக்கிறது இந்த Trump. இதையெல்லாம் தாண்டி Trump என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால் பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார் Trump அவர். அதாவது பல கொள்கை முடிவுகளை எடுத்திருக்கிறார். அவர் சொல்வதெல்லாம் அமெரிக்காவுக்கு வரக்கூடிய மற்ற நாட்டினர், அதாவது வேலைக்காக அமெரிக்காவுக்கு வருகிறார்கள் அல்லது படிப்புக்காக அமெரிக்காவுக்கு வருகிறார்கள் அல்லது மருத்துவத்திற்காக அமெரிக்காவுக்கு வருகிறார்கள். உதாரணமாக வேலை தேடி அமெரிக்காவுக்கு வரக்கூடியவர்கள் அந்த வேலைக்கான நாள் முடிந்த பிறகு, விசா முடிந்த பிறகு திரும்பாமல் அமெரிக்காவிலேயே தங்கி விடுகிறார்கள். அல்லது படிப்புக்காக அமெரிக்காவுக்கு வரக்கூடியவர்கள் படிப்பு முடித்தவுடன் மீண்டும் சொந்த நாட்டுக்கு திரும்ப வேண்டும். ஆனால் படித்த அந்த நாட்டிலேயே ஒரு வேலை கிடைத்தவுடன் அந்த வேலையிலேயே தங்கி விடுகிறார்கள். அப்ப Trump என்ன சிந்திக்கிறார் என்றால், ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் படித்து இந்த நாட்டிலேயே வேலை செய்து இவர்களுடைய வருமானம் எங்கே போகிறது? அவர்களுடைய தாய் மண்ணான நாட்டிற்கு போகிறது. அதாவது மெக்சிகோவிலே இருந்து இருக்கக்கூடியவர்கள் தான் மிக அதிகம் என்று Trump சொல்கிறார். கிட்டத்தட்ட மூன்று நாடுகளை சார்ந்தவர்களை அவர் பட்டியலிடுவதில் மெக்சிகோ தான் முதலிடம். ஏற்கனவே மெக்சிகோவில் இருந்து லட்சக்கணக்கானவர்கள் வெளியேற்றப்பட தொடங்கியிருக்கிறார்கள். மூன்றாவதாக இந்தியர்கள் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். முறையான விசா இல்லாமல், முறையான தரவு இல்லாமல், முறையான அனுமதி சீட்டு இல்லாமல் அந்த இடத்திலே இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்பது செய்தி. ஆக இந்தியர்கள் படித்து முடித்தவுடன் அல்லது வேலைக்கான நாள் முடித்தவுடன் திரும்பவில்லை என்று Trump அவர்கள் சிந்திக்கிறார். குறிப்பாக அவருடைய வேதனையாக அங்கு பார்க்கப்படுவது, அமெரிக்க மக்களுடைய வரிப்பணத்தில் வெளிநாட்டிலே இருப்பவர்கள் ஏன் வாழ வேண்டும் என்பது அவருடைய கேள்வி. அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய அமெரிக்கருடைய கடுமையான உழைப்பால் தான் அமெரிக்கா வல்லரசாக மாறி இருக்கிறது. அப்படி வல்லரசாக மாறிய அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். மிக கடுமையான உழைக்கக்கூடியவர்கள். இந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக அமெரிக்கா உயர்வுக்கு காரணம் அமெரிக்கர்கள் தானே. ஆனால் இந்த சுகத்தை எல்லாம் மற்ற நாட்டினர் வந்து அனுபவிக்கலாமா என்கிற கேள்வியோடு அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கு தான் முதலிடம், மற்ற நாட்டவர்கள் வெளியேறலாம். அதுவும் உரிய அனுமதி பெற்றவர்களை அவர் வெளியேற்றவில்லை. குறிப்பாக நம்ம இதுல கவனிச்சு பார்த்தா இப்பொழுது கைது நடவடிக்கை தொடங்கி இருக்கு. எங்கெல்லாம் இந்தியர்கள் வசிக்கிறார்களோ அல்லது எந்த நிறுவனத்தில் இந்தியர்கள் வேலை செய்கிறார்களோ அல்லது இந்தியர்கள் தற்போது எந்தெந்த இடத்தில் பெருமளவில் குடியிருக்கிறார்களோ அங்கெல்லாம் அமெரிக்க காவல்துறை சென்று அவர்களுடைய ஆவணங்களை சரிபார்த்து அந்த ஆவணம் சரியாக இருந்தால் அவர்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. அந்த ஆவணத்தில் ஏதாவது தவறு இருந்தால், பணிக்காலம் முடிந்திருந்தால், விசாவுக்கான நேரமும் காலமும் முடிந்திருந்தால் உடனடியாக கைது செய்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவில் ஏற்கனவே சொன்னபடி இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் ஏதாவது குற்ற வழக்கில் ஆளாகி இருந்தால், அதாவது கொலை, கொள்ளை, பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஆளாகி ஜாமீனில் வெளியே இருந்திருந்தால், முறையான ஜாமீனை பெற்றிருந்தால் கூட அவர்களை கைது செய்ததன் விளைவாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது அந்த கைது பணியும் தொடங்கி கொண்டிருக்கிறது. இப்படி பல நாட்டை சேர்ந்தவர்களை வெளியேற்றுகிற Trump அவர்கள் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, Colombia வை சார்ந்தவர்களும் அந்த நாட்டில் இருக்கிறார்கள் இல்லையா, அவங்கள Colombia நாட்டிற்கு திருப்பி அனுப்பியிருக்கிறார். திருப்பி அனுப்பியவர்கள் Colombia வில் போய் இறங்க முடியவில்லை. காரணம், அந்த நாட்டினுடைய அதிபர் Gustavo Petro, இந்த இந்த பெயர் தான் தற்போது பெரிய அளவில் பேசப்படுகிறது. இந்த Gustavo Petro என்கிற அதிபர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அந்த விமானத்தை திருப்பி அனுப்பியிருக்கிறார். நாங்கள் இவர்களை இந்த இடத்திலே இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, நீங்க அனுப்பிய விமானம் இருக்கு இல்லையா, இந்த விமானம் வந்து ராணுவ விமானம். அதாவது நம்ம ஒரு விமானத்துல பயணிக்கிறோம் அப்படின்னா அந்த விமானத்துல நமக்கான வசதி இருக்கும். உணவுக்கான வசதி, ஓய்வுக்கான வசதி, மருத்துவத்திற்கான வசதி, ரெஸ்ட் ரூம்கான வசதி, உணவுக்கான வசதி, இப்படின்னு நம்ம சகல வசதியோடு விமானத்துல பயணிப்போம். ஆனால் இந்த ராணுவ விமானத்தில் இந்த வசதி எல்லாம் இருக்காது. கிட்டத்தட்ட நீங்க ஒரு கழிப்பறைக்கு போகணும், அதாவது ரெஸ்ட் ரூமை பயன்படுத்தணும்னா கூட இந்த ராணுவ விமானத்தில் மிக சிக்கலாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆட்டு மந்தையை ஏற்றி அனுப்புவது போல, அதாவது மூட்டை மூட்டையாக மக்களை ஏற்றி அனுப்பியிருக்கிறார் Trump. எங்கள் நாட்டு மக்களை ஆட்டு மந்தை போல மூட்டை மூட்டையாக ஏற்றி அனுப்புவதற்கு நீ யார்? உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் மற்றவர்கள் பயப்படலாம், ஆனால் நான் பயப்பட மாட்டேன் என்று Gustavo Petro அவர்கள் மிக துணிச்சலாக பேசியிருக்கிறார். இது மிகப்பெரிய நாடு கூட கிடையாது. அதாவது சீனாவை போல அல்லது இந்தியாவை போல உலகிலே இருக்கக்கூடிய மிக பெரிய நாடாக இந்த நாடு கிடையாது. ஆனால் மிக துணிச்சலாக பேசியிருக்கிறாரே என்று உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்காவை எப்படி பார்த்தார்களோ பிறகு இவரையும் திரும்பி பார்த்தார்கள். இவ்வளவு துணிச்சலா, தன் நாட்டு மக்கள் மீது அவருக்கு இவ்வளவு அக்கறையா என்று.
ஆனால் உடனே Trump செய்த வேலை என்னவென்றால், மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரியை ஏற்றிருக்கிறார். அதாவது நீங்க ஒரு நூறு ரூபாய்க்கு அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் நீங்க மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்தால் அது இனி நூற்றி இருபத்தி ஐந்தாக மாற்றப்படும். அப்ப நீங்க கணக்கிட்டு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் வரியை ஏற்றிருக்கிறார். இப்படி அழுத்தத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார். இந்த அழுத்தத்திற்கு பிறகு என்ன நிகழ்ந்தது என்று தெரியவில்லை. ஒரு படி அதாவது இறங்கி வந்திருக்கிறது Colombia அரசு. அதாவது சரி, இப்பொழுது நாங்கள் எங்களுடைய விமானத்தை வைத்து எங்களுடைய மக்களை ஏற்றி வருகிறோம். நீங்கள் இறக்கிய போது நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்கு ஏற்கனவே காரணம் சொன்னார்கள். ஆனால் தற்போது நாங்களே விமானங்களை வைத்து ஏற்றி வருகிறோம். ஆனால் நாங்கள் அச்சத்தோடு ஏற்றி வரவில்லை. ஒருபோதும் எங்களுக்கு அமெரிக்காவின் மீது பெரிய உடன்பாடோ அல்லது அமெரிக்காவை நாங்கள் ரசிக்கக்கூடிய ஒரு நாடாகவோ எல்லாம் கிடையாது. அமெரிக்காவினுடைய ட்ரம்பினுடைய செயல்பாடுகள் எங்களுக்கு பிடித்தமான செயல்பாடு கிடையாது. அதே நேரத்தில் நாங்கள் ட்ரம்பை பார்த்து அஞ்சவும் இல்லை. ஆனால் அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய கருப்பின மக்களுடைய போராட்டத்தின் மீது, அவர்களுடைய வரலாற்றின் மீது எங்களுக்கு ஒரு பற்றும் புரிதலும் இருக்கிறது என்றும் அவர் ஒரு ட்விட்டரில் பதிவிட்டிருக்கிறார். யார் என்றால் அதிபர் Gustavo Petro அவர்கள். அதில் குறிப்பாக அப்ரகாம் லிங்கன் போன்ற மிகப்பெரிய போராட்டக்காரர்களுடைய பெயரை கூட, கருப்பின மக்களுக்காக போராடிய ஆபிரகாம் லிங்கனுடைய பெயரை சுட்டிக்காட்டியே அவர் தன்னுடைய ட்விட்டரில் எழுதியிருக்கிறார். இப்பொழுது தன்னுடைய சொந்த மக்களை மிக கௌரவமாக கொண்டு வருவதற்கான விமானத்தையும் தயார் செய்து அனுப்பி அதன் மூலமாக மக்களை தன் சொந்த நாட்டுக்கு கொண்டு வர இருக்கிறது Colombia அரசு தயாராக இருக்கிறது. ஆக ட்ரம்புடைய பதவி ஏற்புக்கு பிறகு பல தடாலடி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் அமெரிக்காவிலேயே இருக்கக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள் உட்பட எல்லோருக்கும் அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார். இரண்டே இரண்டு பிரிவு, ஆண் பெண் என்பதை தாண்டி மற்ற பிரிவினருக்கு இனி முன்னுரிமை கிடையாது என்பதை எல்லாம் இன்றைக்கு திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார் Donald Trump. ட்ரம்புடைய இந்த வருகை அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதிரடியாக இருக்கிறது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதிரடியாக இருக்கிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய நிலை என்ன என்பதும் நமக்கு ஒரு வகையில் கவலையாகவும் இருக்கிறது. அவர்கள் எப்படி வெளியேற்றப்பட போகிறார்கள் என்று ட்ரம்புடைய இந்த அதிரடி மாற்றத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? இது சரிதானா? இந்த நடவடிக்கைக்கு உங்களுடைய ஆதரவு என்ன, எதிர்ப்பு என்ன என்பதை இந்த காணொலிக்கு கீழாக உங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான உலக செய்திகளோடு உங்களோடு இணைந்து பயணிப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.